வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 66 பேர் பலியாகினர். அதில் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்ட கருணாபுரத்தை சேர்ந்த சிவராமன் என்பவர் சிகிச்சை பலனின்றி இறந்தார். இதையடுத்து கள்ளச்சாராய பலி எண்ணிக்கை 67ஆக உயர்ந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே கீழச்சாக்குளம் கிராமத்தில் நிறைகுளத்து ஐயனார் கோவில் ஆனி மாத பொங்கல் விழா மற்றும் புரவை எடுப்பு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 12 காளைகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். மைதானத்தில் வடம் பூட்டப்பட்டு ஒவ்வொரு காளைகளாக களம் இறக்கப்பட்டது. காளைகளை அடக்க 9 வீரர்கள் கொண்ட குழு களமிறங்கினர். ஒவ்வொரு காளைகளுக்கும் தலா 20 நிமிட நேரம் ஒதுக்கப்பட்டது. சில காளைகள் வீரர்களின் பிடியில் சிக்கியது. சீறி பாய்ந்த பல முரட்டு காளைகள் வீரர்களுக்கு சவால் விட்டு பிடிபடவில்லை. பிடிபடாத காளைகளுக்கும் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் ரொக்க பணம் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன.
பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து
காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. மாட்ட விட்டுருங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஓட்டுப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு துவங்கியது. திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் அபிநயா களம் இறங்கினர். சுயேட்சைகளுடன் சேர்த்து மொத்தம் 29 வேட்பாளர்கள். அதிமுக போட்டியிடவில்லை. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா தனது சொந்த ஊரான அன்னியூர் கிராமத்தில் ஓட்டுப்பதிவு செய்தார். பாமக வேட்பாளரான அன்புமணி தனது சொந்த ஊரான பனையபுரத்தில் ஓட்டு போட்டார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டாக்டர் அபிநயாவின் ஓட்டு விழுப்புரத்தில் இருந்ததால் அவர் ஓட்டு போடவில்லை. ஓட்டு பதிவிற்கு பின் பாமக, திமுக வேட்பாளர்கள் தங்களுக்கு வெற்றி உறுதி என நம்பிக்கை தெரிவித்தனர். ஓட்டு எண்ணிக்கை 13ஆம் தேதி நடக்கிறது. திருவள்ளூர் பெரும்புதூர் சுங்கச்சாவடி அருகே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது திருத்தணியில் இருந்து திருவள்ளூர் நோக்கி வந்த காரை சோதனை செய்தனர். அதில் 102 கிலோ புகையிலை பொருட்களை பதுக்கி கடத்தியது தெரியவந்தது. கார் மற்றும் 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 102 கிலோ புகையிலை பொருட்களை கைப்பற்றினர். இவ்வழக்கில் திருவள்ளூரை சேர்ந்த சற்றாராம் மற்றும் தயாராம் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். பாலக்காடு மாவட்டம் மன்னார்காடு வனப்பகுதியில் சிறுவாணி அணை உள்ளது. 50 அடி உயரம் கொண்ட இந்த அணை மூலம் கோவை மாநகராட்சி மக்களின் குடிநீர் தேவை பூர்த்தியாகிறது. அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் போதிய அளவு மழை பெய்யாததால் அணையின் நீர்மட்டம் வேகமாக குறைந்தது. இந்த அணையிலிருந்து தினமும் 10 கோடி லிட்டர் தண்ணீர் எடுக்க முடியும். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அணையின் நீர்மட்டம் 8 அடிக்கு குறைவாக சென்றது.
இதனால் அணையிலிருந்து எடுக்கப்படும் தண்ணீரின் அளவு 3 கோடி லிட்டராக குறைக்கப்பட்டது. இந்நிலையில் கேரளாவின் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்கியது. அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் பரவலாக மழை பெய்தது. இதனால் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்தது. கடந்த 10 நாட்களுக்கு முன்பு அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் அதிகபட்சமாக 12 சென்டிமீட்டர் மழை பதிவானது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயரத் தொடங்கியது. இன்று காலை நிலவரப்படி அணை நீர்பிடிப்பு பகுதியில் 18 மில்லிமீட்டர் மழை, அடிவாரத்தில் 7 மில்லிமீட்டர் மழை என மழை அளவு பதிவானது. வருண பகவானின் கருணை மழையால் அணையின் நீர்மட்டம் 29 அடியாக உயர்ந்தது. இதே நிலை நீடித்தால் அணை முழு கொள்ளளவான 50 அடியை எட்டும் வாய்ப்பு ஏற்படும். தமிழ்நாடு கராத்தே சங்கம் சார்பாக 4 வயது முதல் 13 வயதுக்கு உட்பட்டோருக்கான மாநில சப் ஜூனியர் கராத்தே போட்டி சென்னையில் நடைபெற்றது. பல்வேறு வயது மற்றும் எடை பிரிவுகளில் கட்டா மற்றும் குமித்தே போட்டிகள் நடைபெற்றன. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவையில் இருந்து my karate international பள்ளியில் பயிற்சி பெறும் மாணவர்கள் சர்வேஷ் அஸ்வபிரதா மற்றும் சாய் தக்ஷன் ஆகியோர் குமித்தே தனிப்பிரிவில் 3வது இடம் பிடித்து வெண்கலம் வென்றனர். வெற்றி பெற்ற மாணவர்கள் தேசிய அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றனர். கோவை திரும்பிய வெற்றி வீரர்கள் மற்றும் மையத்தின் நிறுவனர் தியாகு நாகராஜ், பயிற்சியாளர்கள் சிவமுருகன், அரவிந்த், விது சங்கர், சரவணன், விமல் பிரசாத், பவிலாஷ், பிரசாந்த், தேவதர்ஷினி ஆகியோருக்கு தடபுடல் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
July 7th 40th Tamil Nadu Sports Karate Championship 2024 சென்னையில் நடந்துச்சு. நான் குமுத்தே ஈவெண்ட்டில் வந்துட்டு தேர்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் குமுத்தே ஈவெண்ட், கராத்தே, கட்டா ரெண்டு ஈவெண்ட்டில் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னை ட்ரைனிங் பண்ண மாஸ்டர்ஸ், கோச்சஸ் எல்லாத்துக்கும் thanks. கூட வந்த பேரண்ட்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் thanks.
நான் my karate international 3 இயர்ஸாக போயிட்டுருக்கேன். 2024 40th national level குமித்தேல third prize அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸும் தேர்ட் ப்ரைஸ் குமித்தேல அடிச்சிருக்காங்க.
என்னோடய மாஸ்டர்ஸ்க்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
2024 ஜூலையில் 40th championship karate வந்து குமிட்டே ஸ்டேட் லெவலில் குமிட்டேல வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். என்னை ட்ரெயின் பண்ண கோச்சஸ்க்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் thanks.
நான் வந்து my karate இன்டர்நேஷ்னலில் கிளாஸ் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன். எங்கள் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா my karate இன்டர்நேஷ்னல்லேருந்து 40th state karate சாம்பியன்ஷிப்காக போயிருந்தாங்க. அங்கே சப் ஜூனியர் லெவல் நடந்த போட்டிகளில் பங்கேற்றாங்க. அதில் 3 குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க. அதில் சர்வேஸ், சாய்தக்ஷன், அஸ்வபிரதா இவங்க 3 பேரும் குமுட்டே பிரிவில் வின் பண்ணியிருக்காங்க. இதில் கராத்தேயில் kumite kata and individual team kata இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடந்துச்சு. நம்ம பசங்க வந்து குமுட்டேயில் வின் பண்ணியிருக்காங்க.